liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் naamtamilar katchi டெபாசிட் இழந்திருக்காங்க. இதை பத்தி மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்றதை கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
அவரோட பேச்சு தான். அவர் வந்து ஆளுங்கட்சி பற்றி குறை சொல்கிறது, பிஜேபியோட சேர்ந்து பண்ணுறது. ஒரு தலைவர்னா அடுத்தவங்களை குறை சொல்லாமல் நம்ம என்ன நாட்டுக்கு செய்ய வேண்டியது அதை கணக்கு பண்ணி செய்யணும். அதை விட்டு விட்டு குறையே சொல்லிவிட்டு இன்றைக்கி வந்து பெரியாரை பற்றி சொல்கிறாரு. பெரியாரெலாம் இல்லைன்னா இன்றைக்கி இந்த அளவுக்குலாம் பேசுறதுக்கு ஆள் கிடையாது. அவருக்கே தெரியும் இவ்வளோ சுதந்திரம்லாம் இன்றைக்கி கிடச்சிருக்குன்னா அது பெரியாரால் தான். அதை மறந்துட்டு ஊது ஊழல், பிஜேபியோட ஊது ஊழலாக பேசுகிறாரு. இன்றைக்கி திராவிட மாடல் அரசு எந்த அளவுக்கு பண்ணிகிட்ருக்கான்றது இன்றைக்கி இடைத்தேர்தலில் தெரியும்.
அவர் ரொம்ப கஷ்டப்பட்டார் நாம் தமிழர். ஆனாலும் அவருக்கு அந்த வாய்ப்பு கிடைக்கல. இனிமேல் முயற்சி பண்ணால் பண்ணுவார். ஆனால் கொஞ்சம் ஞானமாக நடந்தால் மக்களோட எப்படி பேசணும்னு அவர் கருத்து புரியல. ஏதோ ஏனா தானன்னு பேசுகிறாரு. மக்கள் எம்ஜிஆர்லாம் எப்படி இருந்தாங்க, அனுசரித்து போகிற தன்மை அவர்கிட்ட இல்லை. அதனால் வாய்ப்பு ரொம்ப கம்மி அவருக்கு. ஆமாம், யோசிக்கணும். ஆமாம், ஓட்டுனால தான் ஒரு பெரிய பிரச்சனை. வாய் வந்து அமைதியாக இருக்கணும். எப்படி பேசணும்னு அவருக்கு இன்னும் ஏனா தானன்னு பேசுகிறாரு. பெரியவங்க சின்னவங்க அம்பத்துக்கு யாரும் அவரை பற்றி பெரியவங்களெல்லாம் அனுசரித்து போகணும். அதனால் அவருக்கு அந்த வாய்ப்பு இல்லை. பெரியவங்க எப்படி பேசணும், பெரியார் எப்படி பேசணும், அம்பேத்கர் எப்படி பேசணும் அப்படின்னு எல்லாமே நான் அவங்க கூட இருந்தேன், அவங்க கூட இருந்தேன்னு சொல்லிட்டு அது மாதிரி ஒரு இழிவான அவங்க மற்றும் தலைவர்லாம் இருந்தாங்க. அது மாதிரிலாம் பேச மாட்டாங்க. இவர் என்ன கொள்கையோ அது மாதிரி அந்த கொள்கைன்னா ஜனங்களை என்ன பிரச்சனை அவங்க கூட பேசி அந்த கொள்கை ஆளுங்க கூட அவங்க கூட சமாதானமாக இருக்கணும். அது அவங்க அவர்கிட்ட இல்லை. ஒற்றுமை என்னென்னு தெரியாது. ஏதோ வந்தால் மைக்க போச்சோம்னு பேசுகிறாரு. ஆனால் வாய்க்கு வந்தது பேசுகிறார். அவர் கொஞ்சம் மூளை கொஞ்சம் யூஸ் பண்ணணும். ரொம்ப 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 யூஸ் பண்ணணும். யூஸ் பண்ணாத தேவையில்லாத வார்த்தையில் விட்டுன்னு கிடையாது. அதுதான் பிரச்சனை அவருக்கு.
இன்னும் அவங்க வந்து டெவலப்மெண்ட்டே ஆகலை. அவங்க என்ன எப்படி இதுக்குள்ளேயே அவங்க மக்கள் மத்தியில் ஜெயிக்க முடியும்? திமுகன்றது மக்கள் மத்தியில் நல்ல பேர் இருக்கும், நிறையா சாதனைகள் பண்ணியிருக்காங்க. அதனால் அவங்க வந்து ஜெயிக்கிறாங்க.
இந்த இடைத்தேர்தலை வந்து அவங்க வெற்றி பெற முடியாது, கஷ்டம்தான். டோட்டலாக பார்க்க போனால் எல்லா இடைத்தேர்தலும் ஆளுங்கட்சி தான் வர்றது சகஜமாக ஆகி போச்சு. அதனால் அவங்களே புறக்கணிச்சிட்டானுங்க. இருந்தாலும் வந்து அவங்க ஓட்டு இவங்களுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. அதாவது அவங்க மேலிடத்துலேருந்து ஆர்டர் போட்டால் தான் அந்த கட்சிக்காரங்க ஓட்டு போடுவாங்க. தனிப்பட்ட முறையில் யாரும் போட மாட்டாங்க. இவரு அப்படி நினச்சிட்டு அது தப்பு. அது போடலாம், அது எப்படி அவங்க இஷ்டத்தில் போடுறது அதெல்லாம். அதாவது அந்த மேலிடத்துலேருந்து ஆர்டர் வந்தால் அந்த கட்சிக்காரங்க அவங்களுக்கு ஓட்டு போட, இவங்களை போட அவங்கள போட சொன்னால் சப்போர்ட் பண்ணால் தான் போடுவாங்க. தவிர மற்றபடி இதெல்லாம் வந்து அவங்க போகிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. ரெண்டாவது வந்து இப்போது டெபாசிட் போகிற அளவுக்கு வருதுனாக்கா அதுக்கு சொன்ன இந்த பெரியாரை பற்றி பேசின ஒரு பேச்சுனால கொஞ்சம் தமிழ் மக்களுக்கு கொஞ்சம் திருப்தி இல்லாமல் போயிடுது, திருப்தி ஆகிப்போச்சு. அதுதான் மெயின் காரணம். இல்லைன்னா ஓரளவு டெபாசிட் வாங்கி நல்லா ஓரளவு வந்துருக்கலாம். டெபாசிட் போகிற அளவுக்கு அவர் தோற்றுருக்காருன்னா அது தமிழகத்தை பெரியாரை பற்றி பேசுனால கொஞ்சம் மக்கள்கிட்ட திருப்தி இல்லாமல் இருந்திருக்கலான்ற எனக்கு ஒரு கருத்து என்னுடைய.
இது அவர் பெரியாரை பற்றி ரொம்ப அதிகமாக பேசினார். அவருடைய தொகுதி அது வேறு. அதனால் அவருக்கு பின்னடைவு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஆமாம், அங்கே வந்து பெரியாருக்கு கொஞ்சம் அவருடைய ஏரியான்றதுனால கொஞ்சம் பெரியாருடைய ஆட்கள் நிறையா இருப்பாங்க. அதனால் வந்து அவருக்கு பின்னடைவு தான் வரும். அதில் ஒன்றும் மாற்றம் இல்லை. மற்றபடி எல்லா கட்சியுமே நிற்கலை, நின்றிருந்து டெபாசிட் போயிருக்காருன்னா பெரிய ஆச்சரியமாக இருக்குது.
இது இன்னும் ஓட்டு ரொம்ப குறையிறதுக்கான வாய்ப்பு மக்கள் எதிர்பார்த்தாங்க. எதிர்கட்சிகள் போட்டியிடாதனால சரி நம்ம எதிர்கட்சிகள் தான் யாரும் போட்டி இல்லை, ஏதோ அந்த பெண்கள் வேட்பாளரை seeman அறிவிச்சிருக்காரு. அந்த பெண்ணுக்கு வேட்பாளருக்காண்டி கொஞ்சம் அனுதாபப்பட்டு சில பேர் ஓட்டு போட்டிருக்காங்க. ஆனால் திமுகவுடைய ஓட்டு எப்பவும் குறையவே இல்லை. மக்கள் செல்வாக்கோட அது திமுக ஆட்சி நடைபெற்றுக்கிட்டு இருக்கு. அவர் மக்களுக்காண்டி வேட்பாளர் நல்ல முதல்வராக செயல்பட்டுக்கிட்டு இருக்காரு. மீண்டும் இந்த இன்னும் ஒரு ஆண்டு இருக்குது. அதுக்கு மக்கள் நல திட்டங்களை நல்லா செயல்படுத்துவார். கண்டிப்பாக அடுத்த முறை ஏற்று நிற்கிற அத்தனை எதிர்கட்சியும் டெபாசிட் போகிற அளவுக்கு மக்கள் செல்வாக்கு பெற்று திமுக மறுபடியும் ஆட்சி அமைக்கும். இதில் எந்த சந்தேகமும் இல்லை.
அதை நம்ம மக்கள் தான் அதை திரும்ப முடிவு எடுக்கணும். மக்கள் வந்து ஒரு பெரிய தலைவரை போட்டு நீ தவறான திசைக்கு திட்டினா மக்கள் உனக்கு ஓட்டு போடுவாங்களா? பெரியார்ன்றது பெரிய ஒருடைய, அதாவது எப்படின்னா பல இது இந்த ஊர் அவர் பெரியார்ன்ற ஊர், அவர் அந்த மாதிரி ஆள். தலித்து மக்களுக்கு நிறைய உதவி செஞ்சவர். அவர் பிறப்புலேயே பணக்காரனாக இருந்தாலும் உழைச்ச வர்க்கத்தை சேர்ந்தவர். நீ அவரை போய் திட்டினா எந்த தொழிலாளரும் உனக்கு ஓட்டு போடுவான்? ரெண்டாவது இன்னொரு விஷயம் என்னென்னா, அரசியலில் இருக்கிறவங்க முக்கால்வாசி பேர் தன்னடக்க வேணும், வாய் அடக்க வேணும். எல்லாம் நம்ம தெரிஞ்ச மாதிரி பேசிட்டா தவறு. மக்களுடைய விழிப்புணர்வு என்ன, மக்களுக்கு என்ன நல்லது செய்ய போகிறோம், அதை பற்றி சிந்திக்கிறவன் தான் அரசியல்வாதி. முன்னால் இருந்த தலைவரெல்லாம் நீ திட்டினா அரசியல்வாதியா? நம்ம எப்பவுமே நம்ம கொள்கை என்னவோ, மக்களுக்கு என்ன செய்ய போகிறோம். நான் தான் தமிழன்ற, நீ தமிழாயிரு, மற்றவங்களாம் தெலுங்குக்காரங்க யாரும் இல்லை, ஹிந்திக்காரங்க யாரும் இல்லை. தமிழன் எப்படி இருக்கணும்? உன்னுடைய கோரிக்கை கரெக்டாக இருந்தால் உன்னை ஜனங்க தேர்ந்தெடுத்துடும். ஓட்டு போகிற மக்கள்கிட்ட தானமா இருக்குது. ஓட்டு போகிற மக்கள் யாருன்னா சொன்னாலும் அதெல்லாம் செய்ய முடியும். மக்களே நீ குறை சொன்னீன்னா, seeman வந்து பெரிய இது ஒன்றே இவரெலாம் இல்லை. ஒரு அரசியலில் குதிக்கிறாருன்னா மற்ற தலைவருங்களை எப்படிக்கிறாங்க, ஏதுக்கிறாங்க, நல்லவங்களா கெட்டவங்களா, இதெல்லாம் வந்து 1967 57லேயே பெரியார் 50லேயே பெரியார் பெரிய பெரிய சாதனைலாம் பண்ணிக்கிறாரு. இப்போ அவரை காட்டி தப்பு தப்பாக பேசினா அப்புறம் எப்படி உனக்கு ஓட்டு போடுவாங்க? சிந்திக்கணும்ல.
அது அவங்க யாருமே போட மாட்டாங்க. அதை வந்து dmkன்னா dmk தான் போவோம், ஏடிஎம்கேனா ஏடிஎம்கே தான் போவோம். ஏடிஎம்கேட அதிருப்தி ஓட்டுல dmk தான் வரும்.
அவருக்கு வந்து அது அந்த செல்வாக்கு அவ்வளோதான் இல்லை. அவர் சொல்லிக்கிறாரு, சரி ரைட்டு, நம்ம எனக்கு இருக்குது எனக்கு இருக்குன்னு சொல்லிக்கிறாரு. அவர் இனிமேல்லாம் வந்துலாம் ரொம்ப ஷைன் ஆக முடியாது போட்டு. அவருடைய கட்சிக்காரங்க நிறைய பேர் வந்து வேற்று கட்சியிலேருந்து இணைகிறாங்களே, அப்போ அதுலேருந்து என்ன தெரியுது? அப்போ அவருடைய தலைமை சரியில்லைன்னு தானே அர்த்தம். இன்றைக்கி நம்ம இப்போ திமுகவோட கட்சி பார்த்தீங்கன்னா எவ்வளோ எழுச்சியாக இருக்குது பார்த்தீங்களா? எங்கே போகிற இடம்லாம் அது இருக்குது. அவருக்கு அது இல்லையே, அதை அவர் மறந்துட்டு பேசுகிறார்.
மக்களை ஒற்றுமைப்படுத்தின தலைவர்கள் பேரறிஞர் பெரியவர் பெரியார், பேரறிஞர் அண்ணா, கலைஞர் இவரெல்லாம் மக்களை ஒற்றுமையாக இருக்கணும்னு சொல்லி எம்ஜிஆர் இவரெல்லாம் மக்களுக்காண்டி பாடுபட்டாங்க. அரசியலை ஓட்டு போடு போடாமல் போ, அதை பற்றி கவலைப்பட மாட்டாங்க. மக்கள் ஒற்றுமையாக இருக்காலும் அதுதான் நாடு சிறப்பாக இருக்கும். தமிழ்நாடு இந்தியாவிலே முதல் மாநிலமாக இருக்குன்னா எதுக்கு? மக்களுடைய ஒற்றுமை. அதை கெடுக்கிறதுக்கு இந்த மதுரையில் ஒரு சாமியார் கூட்டம் வந்து ஆட்டம் போட்டுச்சுங்க. தமிழ்நாட்டு மதுரை மக்கள் என்ன சொன்னாங்க? நாங்கள்லாம் அண்ணன் தம்பி மாதிரி வாழ்கிறோம், இந்த மாதிரிலாம் கிடையாது. வெளியூர்லேருந்து கொண்டு வந்துக்கிட்டு மதுரையில் வந்து கலக்கிட்டு போகிறோம். மதுரை அண்ணன் இது சமத்துவ மக்கள் வாழ்கிற நாள், அண்ணன் தம்பி மாதிரி வாழ்கிற ஆள். மற்ற ஜாதிக்கானுக்கு வேலை இல்லை, வெளியூருக்கானு கொண்டு வந்து இங்கே அராஜகம் பண்ணிட்டு போனான்னு சொன்னாங்க. அதனால் இது பெரியார் வாழ்ந்த மண், அண்ணா வாழ்ந்த மண். இதில் ஜாதி முதல்ல கொண்டு வர முடியாது. மறுபடியும் உத்தரப்பிரதேசம் மாதிரி கலாட்டா பண்ணி ஓட்டு வாங்கலான்னு பார்க்குறாங்க. அதெல்லாம் பாரதிய ஜனதாவுக்கு இந்த தமிழ்நாட்டில் வேலையே கிடையாது. மக்கள் புரிதலோடு இருக்காங்க. யாருக்கு ஓட்டு போடணும் தமிழ் மக்களுக்கு தெரியும். 95% மக்கள் படித்த மக்கள் ஆகிட்டாங்க. அதனால் தமிழ்நாட்டு மக்களை இனி யாரும் ஏமாற்ற முடியாது.
இப்போ முற்றிலும் பெரியாரை பத்தி ஈரோட்லயே போய் அவதூறா பேசுனதுதான் இதற்கெல்லாம் காரணம்னு சொல்றாங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
வேற.
பாஜகன்றது அவங்களுக்குன்றது இருக்கிற ஓட்டு அவங்களுக்கு போட போகிறதில்ல. அவங்க அங்கே அவங்களுக்கு எங்கே விருப்பப்படுறாங்களோ அங்கே போட்டு போயிடுவாங்க.
ம்.
இது எனக்கு தான் போடுவாங்க, உனக்கு தான் போடுவாங்கன்றது அவங்க தான் அந்த தீர்ப்பு பண்ண ஒழிய நீ நான் சொல்லிக்கிறதால வந்து யாரும் மாற்றி போட மாட்டாங்க.
ம்.
அவங்கவுங்க விருப்பத்துக்கு பிடிச்சவனுக்கு ஓட்டு போட்டு போவாங்க, அவ்வளோ. அது ஒரு சிலர் அதை மாதிரி பேச வேண்டாம், அப்புறம் மறுபடியும் அதை உணர வேண்டியதுதான். அதான் நிலமை. அவசரப்பட்டு பேச வேண்டாம், அப்புறம் அதை உணர வேண்டியது தான்.
அது அப்படிலாம் பொய், அதெல்லாம் பொய்யான கருத்துலாம் பேசக்கூடாது. அதெல்லாம் அப்படிலாம் இருக்க மாட்டேன். அவர் இப்போ தான் வந்தார், அதை அங்கே இருந்தேன் இங்கே இருந்தேன்னு சொல்லிட்டு பொய்யெல்லாம் பேசுகிறார். பொய் ரொம்ப அதிகமாக பேசுகிறாரு. அதனால தான் பிரச்சனை. சும்மா அவர் பேசிக்கலாம், நான் என்ன முதலமைச்சராக ஆக்கலாம் ஒரு நாள் பாட்டு. ஆனால் அதெல்லாம் விரும்பலை, யாரும் அது மாதிரி விரும்பலை. அவங்களுக்கு ஜனங்களுக்கு தந்தது ரெட்டை இல்லை, உதயசூரியன் தான்.
வரலையே. இப்போ பார்த்தா அப்படி பார்த்தா வந்திருக்கணுமே, இவர் வந்து டெபாசிட்டாவது வாங்கியிருக்கணுமே. வரலையே. அந்த கட்சி ஓட்டு எங்கே போச்சுன்னு தெரியலையே. இப்போ திமுக தான் போயிருக்கோம், வேற எங்கே போக போகுது? திமுக தான் போயிருக்கோம். ஆமாம்.
அவரை ஏற்றுக்க மாட்டாங்க, ஏற்றுக்கல, அதான் அங்கே காரணம். அவர் நாம் தமிழரை ஏற்றுக்கல, அதனால தான் ஓட்டு அவருக்கு போகல.
தப்பு தான் அவர் பேசுனது தப்பு. அவர் தப்புன்றது அவரே உணர்றாருல்ல. பேசுனது தப்புன்றது அவரே உணர்றாருல்ல. அவருக்கே தெரியும் ஏற்கனவே எவ்வளோ ஓட்டு வாங்கினா இப்போ எவ்வளோ ஓட்டு வாங்க போகிறோன்றது அவர் தெரிஞ்சு இருப்பார்.
அது பெருசாகவே அவருக்கு தெரியும்.
சொல்கிறதுக்கு கவர்மெண்ட்டை குறை சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. இவரை பற்றி சொன்னால் தான் எல்லா பேரும் நம்மளை பற்றி பேசுவாங்க. இப்போ பாருங்கள், ஒரு 10 நாளாக சீமா சீமா சீமானு எந்த டிவி எடுத்தாலும் பாரு, இது தப்பு. ஒருத்தர் சின்ன பையன் ஒருத்தன் வெறி பிடிச்சி போய் அழிஞ்சு பேசுனாலும் அவனை பற்றி பேசக்கூடாது. அவனை பேசி பெரிய ஆள் மாதிரி ஆக்கி விட்டாங்க. சீமான்லாம் ஒரு ஆளாங்க. அவளாம் ஒரு நேரத்துக்கு ஒரு பேச்சு பேசுவார், வைப்பார். அவரையெல்லாம் இந்த டிவிக்காரர் தான் அவளை கெடுக்கிறான். அந்த சீமான்கிறவன் சும்மா எப்போ போனாலும் அவர்கிட்ட போய் பேட்டி கேட்கறது, பெரிய அவர் அறிவாளி மாதிரி அப்படி சிரிச்சுக்கிறாரு. இதெல்லாம் ஒரு தலைவனா? எந்த தலைவனும் இப்படி பேட்டி கொடுப்பானா? லூசு. ஒரு பைத்தியக்காரன் போய் பேட்டி எடுங்க, அப்படித்தான் பேசுவான். பைத்தியக்காரனும் சீமானும் ஒன்று. தமிழ்நாட்டில் இந்த பைத்தியக்காரனுக்கெல்லாம் இந்த டிவிக்காரன் முக்கியத்துவம் கொடுக்கக்கூடாது. நல்லா அறிவாக பேசுறியா, மரியாதையாக பேசுறியா, அவர்கிட்ட போய் பேட்டி எடுங்க. கிறுக்குத்தனமாக நாட்டு மக்களை தூண்டுறது, ஜாதி வெறியை உண்டு பண்ணுறது, அந்த மாதிரி ஆட்டிலாம் போய் இந்த டிவிக்காரன் பேட்டியை எடுக்கக்கூடாது. தமிழ்நாட்டு மக்கள் அது ரொம்ப இருக்கிறாங்க. இந்த ஒரு வாரம் எப்போ பாருங்க, இந்த சீமா இப்படி பேசுகிறாரு, பெரியாரை பற்றி பேசுகிறார், பெரியாரை பற்றி. பெரியார் இறந்தே 50 வருஷத்துக்கு மேலே ஆகி போகுது. அவர் போய் ஒரு தலைவர் அப்படி பேசலாமா? தமிழ்நாடு மக்கள் அதெல்லாம் விரும்ப மாட்டாங்க பாருங்க. இந்த எலெக்ஷனில் சீமானு ஒன்றுமே இருக்க மாட்டார் பாருங்க.